ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 224. ஓம் கமலாயதலோச்சனாய நமக. தாமரை போன்ற கண்களை உடையவருக்கு நமஸ்காரம். தாமரை போன்ற கண்கள், தாமரை மலரின் நிறத்தில் கண்கள் இருப்பதாக சொல்ல முடியாது. நன்கு மலர்ந்து அகண்டு விரிந்த இதழ்களுடன் கூடிய தாமரை மலர் காண்போரின் உள்ளங்களை எப்படி மகிழ்விக்கின்றதோ, அதே போல பாபாவின் தாமரை கண்கள் தம் குழந்தைகளான பக்தர்களை கண்டவுடன் அவர்கள் தம் மீது பிரேமை நிறைந்த பக்தியை வெளிப்படுத்தும் போது அகண்டு விரிந்து பக்தர்களின் மீது கருணையை பொழிகின்றன. இதனால்தான் பகவான், தாயார், மற்ற தெய்வ வடிவங்கள் எல்லோரையும் செந்தாமரை கண்கள் கொண்டவர்களாக போற்றுகிறோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.